அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி பத்தொன்பதாம் நாள், இன்று திங்கட்கிழமை. இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நிம்மதிக்கான பயணமாக சில இடங்களுக்கு சென்று வருவீர்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்த முடிவு எடுப்பீர்கள். காதல் எண்ணம் அதிகமாகும். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். சொந்த தொழில் செய்தால் என்ன என்று தோன்றத்தான் செய்யும் என்று உங்களுக்கு. சகோதரி அப்பா சொத்து மூலம் பிரச்சனை ஏற்படும். இன்று உடல் நலத்தில் கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், சளி, சைனஸ், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், கால்களில் காயம் இப்படியாக ஏற்பட இருக்கும். கவனம் தேவை. இன்று நீங்கள் அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடங்கள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று முத்து, கிருஷ்ணா, அமுதா, பாரதி, அம்மாள், அம்மன், ஜலம், கோதை, இந்து, குமுதா, ராமன், பனி, யாமினி, வள்ளி, வள்ளி, வெண்மதி, மனோ இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று கீரை, புடலங்காய், பருப்பு, கோவைக்காய், பாகற்காய், சுவையான கொத்தமல்லி சட்னி இப்படியாக உணவில் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.